கனிவின் கரம் Christian Tamil viewers அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஒரு வசனம் பார்க்க போகிறோம். வாங்க வசனம் பார்க்கலாம். சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். மிகவும் அருமையான ஒரு வசனம். ஏதோ ஒரு ஆபத்தில் நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த நேரத்தில் ஆண்டவருடைய உதவி தான் உங்களுக்கு தேவை. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். இந்த நேரத்தில், இந்த ஆபத்தான வேளையில் நீங்கள் மனிதர்களை நோக்கி பார்க்காதீங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்கிற காரியத்தில் ஜெயத்தை கொடுக்க கர்த்தரால் மட்டும்தான் முடியும். ஒருவேளை உங்கள் வேலை காரியமாக இருக்கலாம், ஒரு திருமண காரியமாக இருக்கலாம், இல்லை பொருளாதார காரியமாக இருக்கலாம். எதுலேயோ ஒரு உதவியை மனிதர்களை சார்ந்து நீங்கள் நின்று கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், இந்த ஆபத்தான வேளையில் ஒருவேளை வியாதி நிமித்தம் ரொம்ப பாடுபட்டு கொண்டு இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடுன்றாரு. இன்றைக்கு நீங்கள் மனிதர்களோட உதவியை நாடி நிற்காதீங்க. ஒரு நாள் அவங்க எல்லாருமே நம்ம கைவிட்டு போயிடுவாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆகையினால இந்த ஆபத்தான வேளையில நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் சொல்றாரு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, 14ஆம் வசனம். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனையை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். நீங்க தேவனுக்கு ரொம்ப நாளா தடைப்பட்ட காரியமா இருக்கலாம். ஏதாவது ஒரு காரியம் ரொம்ப நாளா நடைபெறாம தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதா, ஒருவேளை நல்ல வர நீண்ட நாள் ஆகியும் வயசு ஏறிக்கொண்டே போகுது, திருமணமாகவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறீங்களா? ஒருவேளை வேலை, நல்ல வேலை உத்தியோகம் கிடைக்கல, நல்ல வருமானத்துல ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்களா? இந்த குடும்பத்தை நான் எப்படி காப்பாற்றுவேன், தேவையான ஊதியம் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறீங்களா? ஒருவேளை வியாதி, பயங்கரமான வியாதி நிமித்தம் போராடி கொண்டு இருக்கிறீங்களா? எந்த காரியத்தில் நீங்க வெட்கப்பட்டு நிற்கிறீங்களோ, சத்துருக்கு முன்பதாக மனிதர்களுக்கு முன்பாக தலை குனிந்து நிற்கிறீர்களோ, அதே காரியத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். உங்களை பொருத்தனைகள் எல்லாம் அவர் சுகந்த வாசனை அங்கீகரித்து உங்கள் தேவைகள் எல்லாம் சந்தித்து எந்த காரியம் தடைபட்டு கொண்டு இருக்கிறதோ அந்த காரியத்தை தடைகளை உடைத்து உங்களை விடுவித்து அதிசயமா உங்களை நடத்துவார். நீங்க தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை இட்டு உன்னதமானவர், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் இந்த உலகத்துல ஒன்றுமில்லை. அவர் உன்னதமான தேவன். அவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்க சுவாமி என்று சொல்லி அவரிடத்துல பொருத்தனை ஏறிடுங்க. ஏதோ ஒரு காரியம் ரொம்ப நாளா தடைப்பட்டு கொண்டு இருக்கு, அந்த காரியத்துல ஒரு பொருத்தனையை செலுத்துங்க. கொண்டு உங்க பிள்ளையுடைய வாழ்க்கையில நல்ல வரன் கிடைக்கணும் தேடிக்கொண்டிருந்தாலும், ஒருவேளை எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும், மனிதர்கள் எல்லாம் உங்களை கைவிட்டு போனாலும், கர்த்தர் சொல்றாரு, அந்த ஆபத்துல என்ன நோக்கி நீ பார்க்கும் பொழுது நான் உன்னை விடுவிப்பேன். நீ தேவனுக்கு ஸ்தோத்திரம் மாத்திரம் செலுத்தி உன் பொருத்தனையை செலுத்து. உங்க பொருத்தனைகளை அவர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். என் மகள், என் மகன் எனக்காக எதையாவது ஒன்று செய்யணும் அவர் விரும்புகிறார். ஆகிய அந்த பொருத்தனை அவருக்கு செலுத்துங்க. செலுத்தும் பொழுது அவர் உங்களை அந்த பொருத்தனைகளெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் உங்களை விடுவிக்கிற கர்த்தரா. இப்ப ஒருவேளை நீண்ட நாள் குழந்தை இல்லாம கண்ணீரோடு இருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, பொருத்தனையை செலுத்துங்க. உங்களால முடிஞ்ச பொருத்தனையை கர்த்தருக்கு ஏறெடுங்க. கர்த்தர் அதை மகிமையா சுகந்த வாசனையா ஏற்றுக்கொண்டு உங்க காரியத்துல ஜெயத்தை கொடுப்பார். நான் விடுவிப்பேன், நீ என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்றாரு. கர்த்தர் நிச்சயமாக உங்களை விடுவித்து நடத்துவார். ஆச்சரியம், அவர் உங்களோடு கூட இருக்கிறபடினால நீங்க எதற்குறிச்சும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அவர் உங்களை பொறுப்பெடுத்துக்கொள்ள, அவர் உங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க. தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து உங்களை அந்த ஆபத்துல இருந்து கர்த்தர் விடுவித்து உங்களை அதிசயமாய் காப்பாற்றி நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன். God bless you.
தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து சேனலை பாருங்க. God bless.